மார்ச் மாதம் 14ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 22:22. தாயும் தந்தையும் போல இருந்து எங்களை ஒவ்வொரு நிமிடமும் வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு நேசரை மெய்ப்போற்றுகின்ற, மெய்ப்புகழுகின்ற, ஆராதிக்கின்ற உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். உம்முடைய வல்ல செயலுக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி இயேசுவே. கடந்த இரவிலே நீர் எங்களுக்கு நல்ல உறக்கத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் தகப்பனே உறங்க இடமில்லாமல் ஆண்டவரே பல பிரச்சனைகளாலும் ஆண்டவரே அவர்களுக்கு நல்ல ஒரு உறக்கம் இல்லை தகப்பனே. ஆனால் நீர் எங்களை எல்லா விதத்திலும் ஆசீர்வதித்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு கிருபை செய்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்திலே நாங்கள் இருக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, உம்மை தவிர தகப்பனே எங்களுக்கு இந்த உலகத்தில் யாரும் இல்லை தகப்பனே. அப்பா, எங்களுக்கு எத்தனை உறவுகள் இருந்தாலும் தகப்பனே உம்முடைய உறவு உன்னதமானது அப்பா. நீர் ஒருவரே எங்களை புரிந்து கொள்கின்றவர் தகப்பனே. ஆண்டவரே, ஆண்டவரே, பல நேரங்களிலே இயேசுவே மனிதர்கள் எங்களுடைய ஆண்டவரே ஆண்டவரே அவதூறாக பேசலாம், ஆண்டவரே எங்களுக்கு எதிராக கிளம்பலாம். ஆனாலும் தகப்பனே ஆண்டவரே எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் நீர் ஒருபோதும் எங்களை புறம்பே தள்ளுவதில்லை இயேசுவே. அப்பா, எங்களுடைய எண்ணங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கின்றீர் அப்பா. ஆண்டவரே, நீங்கள் கேட்கும் போது ஆண்டவரே பெற்றுக்கொள்வீர் என்று சொல்லியிருக்கிறீரே. ஆண்டவரே, தட்டுங்கள் திறக்கப்படும் ஆண்டவரே என்று சொல்லியிருக்கிறீரே அப்பா. அதே போல தகப்பனே அப்பா, ஒவ்வொரு நாளுமே இயேசுவே உன் சன்னிதானத்தில் நாங்கள் அமர்ந்து உம்மையே உற்று நோக்கின்ற அந்த பாக்கியத்தை நீ தந்ததற்காக அப்பா உமக்கு கோடான கோடி நன்றிகள் செலுத்துகின்றோம். அன்பு தந்தையே, எங்களிடத்தில் வருகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உம்மை போல தகப்பன் நாங்கள் அரவணைப்பதற்கும் ஆண்டவரே அவர்களுக்கு ஆறுதல் கொடுப்பதற்கும் நீர் எங்களுக்கு நல்ல மனப்பான்மையை தாரும் தகப்பனே. ஆண்டவரே, இந்த தவ காலங்களிலே இயேசுவே எங்களையே நாங்கள் சோதித்தறிந்து ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே எங்களை சுத்திகரித்து உமக்கு பிரியமான பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக செய்தலும். இந்த உலகத்தை விட்டு நாங்கள் போகும் தகப்பனே, போகும்போது ஆண்டவரே பொன்னும் பொருளும் நாங்கள் எடுத்து செல்வதில்லை. நானால் தகப்பனே ஆண்டவரே விண்ணீர்க்குரிய காரியங்களை நாங்கள் ஆண்டவரே சேமித்து வைக்கும்படியாக செய்தருளும் அப்பா. எங்களுடைய நற்குணங்கள் தகப்பனே அப்பா அது மட்டும்தான் ஆண்டவரின் உறுதி தகப்பனே. அப்படியாக இயேசுவே நல்ல எண்ணங்களை எங்களுக்கு தாரும் தகப்பனே. மற்றவர்கள் ஆண்டவரை குறை கூறாமல் அன்போடு அவர்களை அரவணைப்பதற்கு எங்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தையும் அறிவையும் ஆற்றலையும் உடல் உள்ள பலத்தையும் தாரும் தகப்பனே. இந்த நாட்களிலே இயேசுவே தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்தரும். அவர்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்து தகப்பனே ஒவ்வொரு நாளுமே இயேசுவே அவர்கள் ஆண்டவரே கற்றுக்கொண்டதை ஆண்டவரே தெளிவான முறையில் அவர்கள் எழுதுவதற்கு தேவையான சக்தியை கொடுத்தருளும். ஞாபக சக்தியை அவர்கள் தாரும் தகப்பனே. உடல் ஆன்ம பலத்தை கொடுத்தருளும் தகப்பனே. அவரை எல்லா வித பயங்களையும் அவர்களிருந்து மாற்றி போடுவீராக.
அன்பு தகப்பனே, பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு என்று நீர் வைத்திருக்கின்ற அந்த காலத்தை தகப்பனே அவர்கள் சரியான முறையில் பயன்படுத்தி எப்போதுமே கடவுளை அவர்களை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. அவரை நோயினால் அவதிப்பட்டு ஆண்டவரை வீடுகளிலும் அவரை மருத்துவமனையிலும் இருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் தொட்டு குணப்படுத்தியருளும். நீர் ஒருவரே இயேசுவே அவர்களுடைய எண்ணங்களை அறிந்திருக்கின்றீரப்பா. அவர்களுடைய மனநிலைகள் உமக்கு மட்டுமே தெரியும் தகப்பனே. அப்பா, பல நேரங்களில் விரக்தியிலே ஆண்டவரே எனக்கு இந்த வாழ்க்கை போதும் என்று ஆண்டவரே அவரை வெறுத்து வாழ்கின்ற அந்த மக்களுக்கு ஆண்டவரே நீரே ஆண்டவரே இந்த உயிரின் உன்னதத்தை அவர்களுக்கு எடுத்து காட்டும் தகப்பனே. அப்பா, நீர் ஆண்டவரே எல்லா ஆண்டவரே மனித பிறவிகளே ஆண்டவரே எங்களுக்கு பெரிய பிறப்பை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, உம்முடைய சிகரமாக நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வாழுவதற்கு நீர் எங்களுக்கு ஆண்டவரே வழி காமித்தருளும் தகப்பனே. அப்பா, கடன் தொல்லையினாலும் பிரச்சனைகளாலும் அவரே வீடுகளிலே ஆண்டவரே நிம்மதி இல்லாமல் அமைதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த குடும்பத்திற்கு உண்மையான அமைதியும் சமாதானமும் பிறக்கும்படியாக செய்தரலாம் ஆண்டவரே. திருமணமான தம்பதிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குழந்தை வரத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதிகளையும் ஆசீர்வதித்து அந்த குடும்பத்திற்கு ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்தரலும் அப்பா. அன்பு ஆண்டவரே, வீடு கட்டுவதற்காக முயற்சி செய்கின்ற எல்லா மக்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு இல்லத்தை கட்டி கொடுத்தலும் தகப்பனே. வெளிநாடுகளிலே சென்று வேலை செய்கின்றவர்கள், வெளிநாடு போவதற்காக ஆண்டவரே முயற்சிகள் எடுத்துக் கொண்டிருக்கின்றவர்கள், அரசு தேர்வுகளுக்காக ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தயாரிக்கின்றவர்கள் என்று ஆண்டவரே பல விதங்களில் தகப்பனே தொழில் ஆண்டவரே முன்னேற்றம் காணும்படியாக நீர் அவர்களுக்கு உதவி செய்தரலும். இப்படியாக தகப்பனே எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. அமேன், அமேன், அமேன்.